தமிழ் கூறும் நல் உலகிற்கு ஆன்மீக அன்பர்களுக்கு நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் அருள்மிகு ஸ்ரீ முனியப்ப சுவாமி திருக்கோவில் பராமரிப்பு குழு மற்றும் மங்களகாளி தேவஸ்தானம் இன்முகத்துடன் வரவேற்கின்றது. மகாபாரதம் பதினெட்டு நாட்கள் இன்னிசை சொற்பொழிவு மார்கழி முதல் தேதி பதினாறு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை முதல் பதினெட்டு நாட்கள் மார்கழி மாதம் பதினெட்டாம் தேதி வரை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த தொடர் நிகழ்வில் இன்று மூன்றாவது நாள் இன்னிசை சொற்பொழிவு நடைபெற இருக்கின்றது. இன்று நடைபெறுகின்ற இந்த இன்னிசை சொற்பொழிவின் தலைப்பு திருதராஷ்டிரன், பாண்டு, விதுரன். இந்த மூன்று பேரும் சகோதரர்கள். தாயார் வேறு வேறு, தந்தை வியாசர். அது எப்படி என்பதை தனக்கே உரிய பாணியில் இன்னிசையுடன் அவருக்கே உரிய உடல் மொழி, குரல் மொழி, தமிழ் மொழி இருக்கு, மலையாள மொழி இருக்கு, ஆங்கில மொழி இருக்கு, இதெல்லாம் குரல் மொழி. குரலி வித்தியால இருக்குன்னா நினைக்காதீங்க. அந்த போர்க்கள காட்சி அவர் வர்ணிச்சார் பாருங்க, அப்படிங்கிறாரு, அப்படிங்கிறாரு. இதெல்லாம் ஒரு காலத்துல ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி தான் இப்படிலாம் பார்க்க முடியும், கேட்க முடியும். அந்த ஒரு வாய்ப்பு ஒரு தலைமுறை காலம் தாண்டிய பிறகு நமக்கு ஒரு தலைமுறை என்பது முப்பத்தி மூன்று ஆண்டுகள் என்று கூறுவார்கள். ஏறக்குறைய இது போன்ற சொற்பொழிவாளரை அவருடைய அனுபவத்தின் வாயிலாக இதிகாச சொற்பொழிவை கேட்பதற்கு நாம் பாக்கியம் செய்திருக்க வேண்டும். இறையருள் குருவருள் இருந்தால் மட்டுமே இது சாத்தியம். எனவே ஆன்மீக அன்பர்கள் இந்த அரிய வாய்ப்பை தவறாமல் பயன்படுத்தி கொண்டு சிந்தித்து வாழ்க்கையில் நலமும் வளமும் பெற மங்களகாளி தேவஸ்தானமும் முனியப்பன் சுவாமி திருக்கோயில் பராமரிப்பு குழுவும் இருகரம் கூப்பி வருக வருக, ஆன்மீக இன்பத்தை பருக வருக என்று அழைக்கின்றோம். மேலும் மகாபாரதம் என்றாலே பெரும்பான்மையானவர்கள் கிருஷ்ண பரமாத்மா கதாநாயகன் என்று கூறுவார்கள். ஒரு சிலர் கர்ணன் தான் கதாநாயகன் என்றும் கூறுவார்கள். அப்பேற்பட்ட கொடைவள்ளல் கர்ணனை பற்றிய அவருடைய பிறப்பை பற்றியும் இன்றைய தலைப்பில் ஐயா அவர்கள் தனக்கே உரிய பாணியில் இன்னிசை சொற்பொழிவு ஆற்ற இருக்கின்றார்கள். இன்று வருகை புரிய இருக்கின்ற ஆன்மீக அன்பர்களுக்கு பிரசாதம் வழங்கக்கூடிய இறையருள் அன்பர்கள் பச்சியம்மாள் ரங்கநாதன் வளர்மதி குடும்பத்தார், சுகுமார் உணவகம், சேலம் பிரதான சாலை, குமாரபாளையம் மற்றும் திருவள்ளுவர் நகர் கருப்புசாமி திருமதி ஜானகி குடும்பத்தார் அவர்கள். அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக, தமிழ் சிந்தனை பேரவை சார்பாக, மங்களக்காளி தேவஸ்தானம் சார்பாக, முனியப்பன் கோவில் வழிபாட்டுக்குழு அறங்காவலர் குழு சார்பாக எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை மகிழ்ச்சியுடன் உரித்தாக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். மேலும் இந்த தொடர் சொற்பொழிவை தமிழ் சிந்தனை பேரவையின் தலைவராகிய ராகுவாழ்க ரமேஷ்குமார் அவர்களுடைய அன்பு வேண்டுகோளுக்கு இணங்கி நாமக்கல் மாவட்ட பதிப்பில் தினகரன் நாளேட்டில் செய்தி வெளியிட்டதற்காக எங்களுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை, மகிழ்ச்சியை, நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்வதில் அகம் மகிழ்கிறோம். ஏனைய ஊடக அன்பர்களும் செய்தி நாளேடு அன்பர்களும் இந்த அரிய மகாபாரத இன்னிசை சொற்பொழிவு குறித்த செய்தியை பதிவிடுமாறும் இதன் வாயிலாக வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். இப்போ முதல் நாள் பார்த்தீங்கன்னா சந்திரகுல பிறப்பும் யயாதியின் சிறப்பும் அப்படின்னு பார்த்தோம். நவகிரகத்துல இருக்கக்கூடிய அதே சந்திரன் தான் அவருக்குன்னு ஒரு குலம் உண்டு. சந்திரனை பத்தி சொன்னா ஆன்மீக ரீதியா, ஜோதிட ரீதியா நிறைய சொல்லலாம். ஜோதிட ரீதியா சொன்னா அவர் மனோகாரகன், உடல்காரகன், இந்த மாதிரி கற்பனை வளத்துக்கு அவர் தான் அதிபதி, முகவசியம், ஜனவசியம், இதற்கெல்லாம் அதிபதி சந்திரன். அது அவங்கவுங்க ஜாதகப்படி நிறைய சொல்லலாம். இப்போ இந்த புராணம், இதிகாசம் இதை பத்தி நிறைய பேருக்கு புரிதல் இல்லாம இருக்கு. இதிகாசம் அப்படின்னா என்னன்னு ஒருத்தர் இன்னைக்கு காலையில ஒருத்தர் கேட்டார், ஒரு ஊடக அன்பர், பரமன் பாண்டியன்னு பேரு. அதாவது இதிகாசம் என்றால் இப்படியும் நடந்தது என்று பொருள். பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த நிகழ்வை நாம் படிப்பதற்கு ஏதுவாக ராமாயணத்தை வால்மீகி பெருமானும் இந்த மகாபாரதத்தை வியாசர் பெருமானும் இயற்றினார்கள். அதில் எண்ணிலடங்கா கதாபாத்திரங்கள் உண்டு. அதன் வாயிலாக எப்படி நாம் வாழ வேண்டும், வாழக்கூடாது என்ற படிப்பினைகளும் அதில் உண்டு. இந்த சந்திரகுல வரலாறு பார்த்தீங்கன்னா சந்திரனின் மகன் புதன். நவகிரக ஆதிபத்தியத்துல வந்து உங்களுக்கு சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது, இந்த மாதிரி ஒன்பது நவகிரகத்துல அப்பன் மகன் ரெண்டு பேருமே வந்து நவகிரக பரிபாலனத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு அம்சம், ஒரு சிறப்பம்சம் அப்படின்னு சொல்லலாம். சந்திரன், அவருடைய மகன் புதன்.
புதனின் மகன் புரூரவன், புரூரவின் மகன் ஆயு, ஆயுவின் மகன் நகுஷன், நகுஷனின் மகன் யயாதி, யயாதியின் மகன் பூரு, பூருவின் மகன் ஜனமேஜயன், ஜனமேஜயனின் மகன் பிராசீனன், பிராசீனனின் மகன் சயாதி, சயாதியின் மகன் சார்வபௌமன், சார்வபௌமனின் மகன் சயசேனன், சயசேனனின் மகன் கரவீடனன், கரவீடனின் மகன் பௌமராஜன். பௌமன் அப்படின்னா செவ்வாயை குறிக்கக்கூடியது, சிவந்த உடல் அப்படின்னு பொருள் உண்டு. அடுத்தது பௌமராஜனின் மகன் நயுதானிகன், நயுதானிகன் மகன் குரோத மன்னன், குரோத மன்னனின் மகன் தேவாபி மன்னன், தேவாபி மன்னனின் மகன் உருசிகன், உருசிகனின் மகன் அரிசிகன், அரிசிகனின் மகன் வரதராஜன், வரதராஜனின் மகன் திடராஜன், திடராஜனின் மகன் நீலராஜன், நீலனுக்கு மகன் துஷ்யந்தன். துஷ்யந்தனின் வரலாறை இடையே ஒரு தனி ஒரு வரலாறாக சொற்பொழிவாக ஐயா அவர்கள் கொடுக்க இருக்கின்றார்கள். ஏனென்றால் துஷ்யந்தன் சகுந்தலை காதல் என்பது புராணம் இதிகாசம் தாண்டி இலக்கியத்திலும் கூட பேசப்படுவது நாம் நினைவு கொள்ள வேண்டியது. துஷ்யந்தனின் மகன் பரதன், பரதனின் மகன் பூமன், பூமனின் மகன் சுகோத்திரன், சுகோத்திரனின் மகன் அத்திகன். இந்த வடமொழியில் அஸ்திகன் என்று கூறுவார்கள். இவர் பெயரில் தான் அஸ்தினாபுரம் என்ற நகரம் உருவாகியது. இந்த மகாபாரதத்தின் தலைநகரம் என்பது அஸ்தினாபுரம் என்பது நாம் அறிந்தது. அதே போல அத்திகனின் மகன் நிகும்பன், நிகும்பனின் மகன் அசாமீலன், அசாமீலனின் மகன் சவர்ணன், சவர்ணனின் மகன் குருராஜன். அதனால்தான் இதை குரு வம்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சந்திர குலம் அப்படின்னு சொல்லுவாங்க, குரு வம்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. குருவின் மகன் பரீட்சித்து. பரீட்சித்து வந்து ரெண்டு கதாபாத்திரம் உண்டு. அதாவது அதை நம்ம பின்னாடி பார்ப்போம். அந்த அர்ஜுனனோட மகன் பேரன் அப்படிங்கிறதுல பின்னாடி வரக்கூடியது வேறு, இதுவும் அதுவும் ஒன்றல்ல. பரீட்சித்து, பரீட்சித்தோட மகன் வந்து பிரதீபன், பிரதீபனோட மகன் சந்தனு. சந்தனுவை வந்து நம்ம இந்த மகாபாரதத்துல நேரடியாக பார்ப்போம். கங்கையை திருமணம் புரிந்து தேவரதன் என்ற இயற்பெயர் கொண்ட பீஷ்மரை வந்து அவர் பீஷ்மர் அப்படின்னா கடுமையான சபதத்தை மேற்கொள்வதற்கு பெயர் பீஷ்மர் என்று பொருள். அப்போ நம்ம எல்லாருமே பீஷ்மர் அப்படின்னு தான் கேள்விப்பட்டிருக்கோம். அப்போ அவருடைய மகன் வந்து பீஷ்மர். அந்த பீஷ்மன் வந்து நித்திய பிரம்மச்சாரி. இப்போ பீஷ்மர் வரைக்கும் நம்ம வந்து இந்த குலம் வருது, நேரடியான குலம் சந்திர குலம். அதுக்கப்புறம் தான் அதை மச்சகந்தி அதெல்லாம் ஐயா நேற்று சொன்னாரு. இப்போ நம்ம வந்து அது எப்படி என்ன, அதாவது திருதராஷ்டிரன், பாண்டு, விதுரன் இவங்கெல்லாம் யாரு என்ன எப்படி சொல்ற அதெல்லாம் ஐயாவுக்கே உரிய பாணியில் வந்து இன்னைக்கு நம்ம அந்த காலத்திலேயே கர்ப்பதானங்கிற மாதிரிலாம் இருக்கிற விஷயத்த இப்போ நேற்று கூட நிறையா பெண்ணும் பெண்ணும் திருமணம் அந்த காலத்திலேயே இருந்ததுங்கிறதெல்லாம் கொஞ்சம் ஒரு புராண இதிகாசத்தை கேள்விப்படாதவங்களுக்கு இது ஒரு புதிய செய்தி மாதிரி இருக்கும். அதை ரொம்ப வருடம் படித்து கேட்டு ரசித்து வந்தவர்களுக்கு ஆமா அப்பவே நடந்தது அப்படிங்கிறது தெரியும். அப்போ ஒன்று இரண்டு நடந்தது, இன்னைக்கு வந்து அது அதிகமா பல சதவீதம் பன்மடங்கு அதிகமா நடந்துட்டு இருக்கு. அது ஒரு சமுதாய சீரழிவுன்னு தான் சொல்லலாம். ஆனால் நம்ம ஏன் இதை வந்து இந்த நிகழ்வுக்கு வந்து பார்க்குறோம்னா, நம்மளுடைய பாரம்பரியம், பண்பாடு, கலாச்சாரத்தை நம்ம மீட்டெடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த அற்புதமான நிகழ்வை வந்து நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம். இந்த நிகழ்வுக்கு வந்து முனியப்ப சுவாமி திருக்கோயில் பராமரிப்பு குழு அறங்காவலர் பச்சியண்ணன் அவர்கள் தலைமையேற்று, தமிழ் சிந்தனை பேரவை தலைவர் ராகுவாழ்க ரமேஷ்குமார் அவர்கள் வரவேற்புரை வாழ்த்துரை நல்கி அனுதினமும் உங்களை அரவணைத்து நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் மட்டுமல்ல, உங்களுடைய அன்பர்கள், நண்பர்கள், உறவினர்கள் அனைவரையும் இங்கே வரவழைத்து இந்த ஆன்மீக இன்பத்தை பருக நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்றும் இதன் வாயிலாக இன்றைய வரவேற்புரை வாழ்த்துரையை நிறைவு செய்து ஐயா அவர்களோடு சொற்பொழிவு ஆற்ற மேடையை அவர்கள் வசம் விட்டு உங்களோடு நாங்களும் இணைந்து இதை கேட்டு ரசிக்க தயாராகின்றோம். ஐயா அவர்களுக்கு பலத்த கரவொலி எழுப்பி இன்றைய நாளை இனிதாக தொடங்குவோம்.